ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். பசங்க பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. துணியை மிஷினில் போட்டிருந்தேன் ஆல்ரெடி, அதை எடுத்துகிட்டு போய் காய போடணும். அப்புறம் இன்றைக்கி போட்டுட்டு போ நேற்று போட்டுட்டு வந்த யூனிஃபார்ம்லாம் இருக்குது, அதையும் மிஷினில் போடணும். இந்த ஊரில் பார்த்திங்கன்னா வெயில் வர்றதே ரொம்ப கஷ்டம், எப்போயாவது தான் வெயில் வரும். அதனால் காலையிலேயே போட்டால் தான் ஈவினிங்குள்ளே துணியெல்லாம் காயும். இது ரொம்ப கூலிங்கான பிளேஸுன்றதுனால சீக்கிரமாக துணி வந்து காயாது. எப்போவுமே ஸ்கூலுக்கு காலையில் ஸ்வெட்டர் போட்டுட்டு தான் போவாங்க ரெண்டு பேரும். பனி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எயிட் தேர்ட்டிக்கு ஸ்கூல் கிளம்புவாங்க. அப்போயே பார்த்திங்கன்னா பனி ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சம் கூட வெயில் வந்திருக்காது. வெயிலாக இருக்க ஊரில் கூட இருந்துடலாம், ஆனால் இந்த மாதிரி எப்போவும் கூலிங்காக இருக்கிற ஒரு ஊரில் வந்து ஸ்டே பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா காலையில் பசங்க வந்து நேரமாக எந்திரிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு குளிர் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்க குளிச்சுட்டு போகணும். ஹாட் வாட்டரில் தான் டெய்லி குடி குளிப்பாங்க. எல்லார் வீட்லேயும் இங்கே இருக்கிற வீட்டில் எல்லார் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி கீசர் இருக்கும். அப்போ தான் மேனேஜ் பண்ண முடியும். ஹாட் வாட்டரில் குளித்தாலுமே வந்து குளிர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், சின்ன பசங்க இல்லையா, அதனால். நாங்கள் இருக்கிறது எந்த ஊர்னு பார்த்திங்கன்னா ஓசூர். இங்கே வந்துட்டு போயிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் கட்டாயமாக உங்களுக்கு கூலிங் இங்கே எப்படி இருக்கும் அப்படின்றது. காற்று பாருங்கள் எப்படி அடிக்குதுன்னு. இன்றைக்கி மட்டும் இல்லை, டெய்லியுமே இந்த காற்று இப்படி தான் அடிக்கும். ரொம்பவே கஷ்டம் இங்கே ஸ்டே பண்ணுறது. இதே ஊரில் பிறந்து வளர்ந்துருந்தால் மட்டும்தான் செட் ஆகும். எங்களை மாதிரி வேறு ஊர்லேருந்து இந்த ஊருக்கு வந்திருந்தால் செட் ஆகிறது ரொம்ப கஷ்டம். என்னை மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். வீட்டை விட்டு வெளியில் வரவே முடியாது. குளிருக்கு பயந்துகிட்டே நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். வெயில் வந்ததுக்கப்புறம் மொட்டை மாடிக்கு கொஞ்சம் நேரம் போய் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அவ்வளோதான். இங்கே இருக்க எல்லாருமே மோஸ்ட்லி வீட்டை விட்டு வெளியில் வர மாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பாங்க. நானும் அதே மாதிரி தான். இங்கே எனக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது. என் ரெண்டு பசங்க மட்டும்தான். அவனுங்களும் காலையில் ஸ்கூலுக்கு போயிட்டா ஈவினிங் தான் வருவாங்க. அது வரைக்கும் இந்த மாதிரி நான் வீட்டில் ஏதாவது வேலை செஞ்சுட்டு ஃபோன் பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு என்னால் முடிஞ்ச வேலைங்களை செஞ்சுட்டு இருப்பேன். எங்கள் சொந்த ஊருக்கு போனால் மட்டும்தான் அங்கே ரிலேட்டிவ்ஸ் நிறையா இருப்பாங்க, நான் சந்தோஷமாக இருப்பேன். இல்லைன்னா இங்கே நான் இதே மாதிரி தான் இந்த மாதிரி பத்து வருஷமாக நான் இப்படி தான் இருக்கேன். என்னை மாதிரி யாராவது லைஃப் ஸ்டைலில் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் எங்கள் சொந்த ஊரில் தான் இருக்கேன்னா நீங்கள் ரொம்பவே அதிர்ஷ்டசாலி தான், சந்தோஷப்பட்டுக்கங்க. இந்த மாதிரி ஒரு லைஃபெல்லாம் உங்களால் வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இனிமேல் நான் வீடியோ போடுவேன். எனக்கு கண்டென்ட் அவ்வளோக்கும் தெரியாது, அதனால தான் இந்த மாதிரி போடுறேன். Thank you.